ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கேரட் அல்வா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இங்கே வந்து ஒரு கிலோ அளவு கேரட் எடுத்துருக்கிறேன். இந்த கேரட்டோட மேல் பகுதியில் நாம் பீலரால் நல்லா பீல் பண்ணி எடுத்துடலாங்க. பீல் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மொத்த கேரட்டோட மேல் பகுதி அடிப்பகுதியெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும்ல, இதை வந்து நாம் கிரேட்டரில் போட்டு மிக்சர் ஜாரில் நான் கிரேட்டரில் போட்டிருக்கிறேங்க, போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் கிரேட்டரில் கூட துருவி எடுத்துக்கோங்க. இதில் பண்ணும்போது கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும் பார்த்திங்கன்னா. இதுக்கப்புறமாட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துருக்குறேன். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. இது வந்து லாஸ்ட் கார்னிஷிங்காக வேண்டிதான். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் இருக்குது. இந்த நெய்லேயே நாம் இந்த கேரட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த நெய்யோ நெய்லேயே வந்து நம்ம வசக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய மிச்ச தண்ணியும் அது விட்டுரும். விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியிலேயே அது வெந்து வெந்து அதோட நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அதில் உள்ள தண்ணி எல்லாமே வற்றுனதுக்கப்புறமா நாம் இங்கே ஒரு கிலோ கேரட்டுங்கிறதுனால நான் இங்கே வந்து ஒரு ஒன்றரை கப்பு அளவு பால் எடுத்துக்கிறேங்க. ஒரு கிலோ கேரட்டுக்கு ஒன்றரை கப்பு பால் வந்து இந்த கேரட் நல்லா வெந்து நல்ல ருசி கொடுக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி போட்டு பால் போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ இதுக்கு மேலே நாம் ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. பிளேட் போட்டு நீங்கள் மூடி வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பால்லையே இருந்து இந்த கேரட் நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் கிரேட் பண்ணதெல்லாம் நீள நீளமாக இருந்தால் கூட அது கூட அப்படியே மசிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதோட பால் வந்து மொத்தமாக வத்துற வரைக்கும் இருந்துட்டு இந்த தண்ணி மாதிரி வற்றி கம்ப்ளீட் ஆன பிறகு ஒரு கிலோ கேரட்டுக்கு இரநூற்றி ஐம்பது கிராம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாங்க. சுகர் சேர்த்து இது நல்லா சுகர்லேயே ஒருக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த சுகர் வந்து அப்படியே லேசாக இலகி கொடுத்து தண்ணி மாதிரி ஆகுங்க. இப்போ வந்து இந்த கேரட் மொத்தமுமே இந்த தண்ணி சுகர் தண்ணியிலே இருந்து கொஞ்சம் வேக விட்டுறலாம். இது வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் பேக்கரியில் வந்து நமக்கு இந்த மாதிரி பால்கோவா கிடைக்கும்ல, இதில் சின்ன சைஸில் ஒரு மூணு பேக்கெட்டுங்க, அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவு ஒரு பால்கோவாவை வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த பால்கோவாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ட்ரை ஆகுற வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டாலே போதுங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா நெய் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அந்த பால்கோவாலேயே கொஞ்சம் இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கார்னிஷிங்காக வேண்டி இது பருப்பு எல்லாமே வசக்கி வச்சுருக்கிறத போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான சூப்பரான ஒரு கேரட் அல்வா ரெடிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.